வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் கச்சான் பருப்பை பொரிச்சு எடுக்க போகிறோம். இது ஒரு இலவான ஒரு முறையெல்லாம் இதை பொரிச்சு எடுக்கிறோம். கச்சானை பொரிச்சு எடுக்கிறேன்னா தெரியும். அப்போ ஒரு இலவான முறையெல்லாம் இன்றைக்கு பொரிச்சு எடுக்க போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நான் சட்டி அடுப்பில் வைக்கிறேன். சட்டி சூடாகட்டும். நான் இந்த கச்சாம்பருப்பு ஒருக்கா கழுவி எடுக்க போகிறேன். ஊற விடுறையில் கழுவி எடுக்கிறது. டப்புன்னு கழுவி எடுப்பேன். தண்ணியில் ஊற முதல் டக்குன்னு வடிச்செடுப்பேன். எதுவும் டஸ்ட்டுகள் எதுவும் இருந்தாலும். சட்டி சூடாகிட்டுது. நான் எண்ணெய் விடுறேன். நான் கச்சாம்பருப்பை போட்டு பொரிக்க போகிறேன். இது வேகமாக பொரிச்செடுக்கணும். டப்புன்னு கருகிடும். எங்களை தோல் கருகின மாதிரி தெரியாது, உள்ளுக்கு கருகிடும். அப்போ நாங்கள் பார்த்து பார்த்து வேகமாக எடுக்க வேணும். இதை எங்களுக்கு பிடிச்சு பிடிச்சு வந்தால் சரி. நாங்கள் உப்பையும் தூளையும் கச்சானில் பிரட்டிட்டு பொரிச்சோம்னா அந்த எண்ணெயில் கழுவப்பட்டு அந்த கச்சாம்பருப்பில் பிடிக்காது. பொரிச்செடுத்துட்டு பிரட்டினா அப்படியே ஒட்டி பிடிச்சிடும். நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிடக்குள்ள. எங்களுக்கு இது பொரிஞ்சிட்டுது. நான் இதை வடிச்செடுக்கிறேன்.
வேகமாக பொரிஞ்சிட்டு தானே?
ஓ, கச்சாம்பருப்பு டக்குண்டு பொரிஞ்சிடும். கச்சாம்பருப்பு பொரிக்கிறது கணக்கு எண்ணெய் வேண்டி இல்லை. ஒரு கொஞ்சம் எண்ணெயிலேயே நாங்கள் பொரிச்செடுத்துடலாம். எண்ணெயை இழுக்காது கச்சான். இதுவும் பொரிஞ்சிட்டு நான் வடிச்செடுக்கிறேன். இது அளவான நெருப்பில் தான் பொரிக்க வேணும். அல்ல டக்குண்டு கருகிடும்.
நெருப்பு கூடிச்சண்டா கருகி போயிடும்.
ஓ, நான் இந்த கச்சாம்பருப்புக்கு பொரிச்சு எடுத்துட்டு தான் கொஞ்சம் உப்பும் தூளும் சேர்க்க போகிறேன். நான் இந்த கச்சாம்பருப்போட ரெண்டு மூணு கருவேப்பிலையும் அதோட பொரித்து சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை எல்லாத்தையும் கச்சாம்பருப்போட சேர்த்துக்கொள்கிறேன். கச்சாம்பருப்போட எல்லாத்தையும் நான் சேர்த்து க கலந்து விடுறேன். வடிவாக கிண்டி கலந்து விடுவேன். பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி இருக்குது.
பின்னேற டீ பிளேன் டீக்கு நல்ல ஒரு சிற்றுண்டி.
கச்சான் பருப்பெல்லாம் நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பின்னேரத்தில் பார்த்தீங்கன்னா டீயோட சாப்பிட்றது ஒரு நல்ல இதுதான். கடையிலையும் வாங்கி எடுக்கலாம். ஆனால் இது கடையில் இந்த ഇതിൻ്റെ டேஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் ஆட் பண்ணி இருப்பினோம். ஆனால் இது நாங்கள் வீட்டிலேயே செஞ்சபடியாக எங்கள் நாங்களே போடுறது தான். இந்த உப்பும் தூளும் மற்ற கருவேப்பிலை அவ்வளோத்தையும் தான் நாங்கள் இதை போட்டிருக்கிறோம். இதில் அந்த கெமிக்கல்ஸ் அது ஒன்றுமே ஆட் பண்ணல. அதனால நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை நான் சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குதுண்டு. எடுக்கவே நல்ல வடிவம் அந்த பொறிப்பட்டு வந்தது. இந்த சும்மா நார்மல் அமர்த்தவே இந்த தோல் அப்படியே கலண்டு வரும் அப்படியே. இப்போ நாங்கள் இதை இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. டீ வைக்கல என்ன இருந்துட்டுது, நேரம் போயிட்டுது. இங்கே பார்த்தாலே தெரியும் விருட்டி கொண்டு வந்துட்டுது. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். இந்த நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்த வடிவாக தான் வடிவாக சப்பு படும். இந்த கறக்கு முறக்குன்னு சப்பு படும். அப்போ இதுதான் அந்த சரியான பதம். இந்த கஜானா நிறைய நேரம் விட்டால் கருகி போயிடும். இந்த டக்குன்னு ஒரு அளவான பதத்தில் பார்த்து டக்குன்னு எடுக்கணும். இந்த பதத்தில் எடுத்தால் தான் சரியாக வரும். அப்போ நீங்களும் இந்த கச்சான் பொரியலை கச்சான் கிடைக்கிற நேரம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி இப்படி கடையில் வாங்குறேன்டா ஒரு கொஞ்சம் தான் வரும் சின்ன பேக்கெட் வாங்கினா. ஆனால் இதுண்டா நாங்கள் கச்சானை வாங்கி இதை எளிதாகவே வீட்டில் செஞ்சு எடுக்கலாம், நிறையவும் வரும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.